Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இது ஒன்று இருந்தால் போதுங்க, ஒரு வாரத்துக்கு இனி குழம்பே செய்ய தேவையில்லை. எல்லாத்துக்குமே அருமையாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி நல்லா அலசிட்டு தண்ணி வடிஞ்சு உணர்ந்த பிறகு வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு காம்போடே எடுத்துக்கங்க. காம்போடு சேர்த்து செய்கிறப்ப தான் சுவை கூடுதலாக நல்ல மணமாக இருக்கும். இது மாதிரி தண்ணி துளி கூட இல்லாமல் கொத்தமல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இவங்களோட சேர்த்து செய்யறதுக்கு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை ஓடு நாரெலாம் இல்லாமல் பார்த்து தண்ணீரில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா புளி அப்படியே பிரித்து போட்டு ஊறி இருக்கட்டும். இப்போ மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1/4 கப் அளவு இருக்கும், சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. இது மாதிரி எண்ணெயில் வறுத்து எடுக்க பார்த்தா நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். நல்லா உளுந்து வறுபட்டு பொன்னிறமாக ஆகணும். இது கூடவே 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. நம்ம ஒரு கட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கோம். அதுக்கு இந்த அளவுக்கு காரம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் நல்லா வறுபட்டதும் இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எண்ணெயிலேருந்து அப்படியே வடிகட்டி எடுத்தே சேர்த்துக்கங்க. இப்போ அதே எண்ணெயிலே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி திருப்பி விட்டு வதக்கிக்கங்க. நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கி வரட்டும். நான் நல்லா பெரிய கட்டு அளவு கொத்தமல்லி தாங்க சேர்த்துருக்கேன். இந்த பெரிய கட்டு கொத்தமல்லிக்கு நம்ம சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். இதே அளவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கெடுத்து இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச உளுத்தம் பருப்பு, மிளகாய், வெந்தயம், சீரகம்லாம் நல்லா ஆறிடுத்து அது நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட தண்ணியில் ஊற வச்ச புளியை அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கங்க. நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியோடு சேர்த்துட்டு வதக்கின கொத்தமல்லியும் சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கங்க. தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இது மாதிரி நல்லா திக்காக மைய அரைச்சி எடுத்துக்கங்க.
அப்படியே இருக்கட்டும். இப்போ இவங்களுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு திரும்ப மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றி சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் செவந்து பொரிஞ்சு வந்ததும் இதோட இடித்த பூண்டு ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டோட பச்சை வாசனை போய் லைட்டாக வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ரொம்ப செவந்துட வேண்டாம். இது மாதிரி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துக்குங்க. தண்ணீர்லாம் சேர்த்து அலசி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி நல்லா கொஞ்சம் திக்காக கலர் மாறி வரட்டும். அப்படியே மூடி வைங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்ல மணமான சுவையான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக கலரும் மாறி கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க. நல்ல மணமாக சுவையாக சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான சைடிஷும் கூட. இதை சூடான சாதத்தில் 1 டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சூப்பரான சுவையான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.